ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 29ஓட பிக் பாஸ் லைவ் எபிசோடில் நடந்தது தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஒரு சூப்பர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. இது வரைக்கும் சூப்பர் டீலக்ஸ்னு வச்சு நீங்கள் அறுத்து கிழிச்சது போதும்டா, இனிமேல் சூப்பர் டீலக்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, நீங்கள் எல்லாம் ஒரே வீடு தான், எல்லாருக்கும் 8 மணிக்கு பாட்டு போடுவோம், எல்லாம் எழுந்து தொலைங்க, இனிமேவது எல்லாத்தையும் பார்த்து பண்ணுங்கன்னு செம்மையாக அட்வைஸ் கொடுத்து விட்டுறாரு நம்ம பிக் பாஸ் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்துட்டு இது வரைக்கும் ஃப்ரீ பாஸ் அது இதுன்னு கொடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ வந்துட்டு இந்த வீக் கலந்துக்க இருந்த அந்த தலைவர் பதவிக்காக கலந்துக்க இருந்தவங்க யாருமே கலந்துக்கூடாது. இப்போ புதுசாக வந்த 4 பேர் வைல்ட் கார்டு என்ட்ரி, அவங்க தான் தலைவர் பதவிக்கு கலந்துக்கணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே 4 பேருமே வந்துட்டு கிரவுண்டில் வெளியே நிற்கிறாங்க. 4 பக்கம் ஒரு பெரிய சர்க்கிள் போட்டு நிற்க வச்சுருக்காங்க. அவங்க கையில் ஒரு வளையம் மாதிரி கொடுத்து அந்த வளையத்தில் வந்துட்டு கயிறு கட்டியிருக்காங்க. சென்டரில் ஒரு குட்டி வளையம் போட்டு அதுக்குள்ளே பால் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒவ்வொரு பால் வைப்பாங்க. இங்கே அந்த சர்க்கிளுக்கு வெளியே இருக்கிறவங்க வந்துட்டு அந்த ரிங்கை தூக்கி அந்த பால் மேலே போட்டு அந்த பாலை இழுத்துட்டு வந்து அவங்க கிட்ட வச்சுக்கணும். இதுதான் வந்துட்டு டாஸ்கே. யார் அதிக பால் சேர்க்குறாங்களோ அவங்க தான் வின்னர். 5 ரவுண்ட்ஸ் மொத்தம்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டே நம்ம திவ்யா தட்டி தூக்கிடுறாங்க. அடுத்த ரவுண்டு வந்துட்டு சபரியு, அதாவது Prajin, சாண்ட்ரான்னு சொல்லிட்டு அமித் 3 பேருமே ஒவ்வொரு பாயிண்ட் வந்துட்டு எடுத்துடுறாங்க. ஃபைனல் ரவுண்டில் நம்ம திவ்யா வந்துட்டு இன்னொரு பாயிண்ட்டை எடுத்து அவங்க வந்துட்டு லீடிங் ஆகி அவங்க தான் வந்துட்டு வின் பண்ணுறாங்க. தலைவர் பதவி அவங்க சூப்பராக தட்டி தூக்கிடுறாங்கன்னே சொல்லணுங்க. அடுத்தடுத்து என்ன சம்பவம் நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாமுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.